Hi guys, happy morning. நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன் நாங்கள் ட்ரிப் போனோம்னு சொல்லிட்டு, நாங்கள் எங்கெங்கே போனோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. நாங்கள் பெருமாள் அன்றைக்கி மார்னிங் படைச்சி சாப்பிட்டு கிளம்புனோம். கிளம்பி நேராக அன்றைக்கி ஈவினிங் மதுரை மீனாட்சி அம்மனை பார்த்துட்டோங்க. சூப்பரான தரிசனம், நல்லா திருப்தியாக பார்த்துட்டு வந்தாச்சு. எல்லா இடத்துலையுமே பயங்கர ரஷ்ஷுங்க. ஏன்னா இந்த பொங்கலுக்காக ஒன் வீக் லீவ் இல்லை. ஸோ அதனால் எல்லா இடத்துலையும் ரஷ்ஷு. நாங்கள் மீனாட்சி அம்மனை பார்த்துட்டு நேராக நைட்டே திருச்செந்தூர் போயிட்டோம். ஆல்ரெடி ரூம்லாம் புக் பண்ணி வச்சுருந்தாங்க. போய் நைட் ஸ்டே பண்ணிட்டு மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்லாம் சாமியை பார்க்க கிளம்பிட்டோங்க. அதுவே நாங்கள் போனது லேட்டு, இன்னும் சீக்கிரம் போயிருக்கணும் போல். ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கியே அதுக்கே எவ்வளோ க்யூ நின்றுந்தது தெரியுமா? ரொம்ப ரஷ்ஷுங்க. நான் போன வருஷம் திருச்செந்தூர் போகும்போது ஃபஸ்ட்டு கடலில் குளிச்சுட்டு அப்புறம் நாழிக்கிணத்துல குளிச்சுட்டு அப்புறம் போய் சாமியை தரிசனம் பண்ணேன். சாரி கைஸ், இந்த வாட்டி என்னால் பண்ண முடியல. ஏன்னா வந்து தன்மிக்காக்கும் உடம்பு முடியல, அவள் என்னை விட்டு போகவே மாட்டேன்னு சொல்லிட்டா. ஸோ அதனால் என் ஹஸ்பண்ட் இல்லை நீ வா, சாமி மட்டும் தரிசனம் பண்ணிக்கலாம், நம்ம மார்னிங்கே தானே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால் நேராக போய் ஸ்பெஷல் டிக்கெட் க்யூ வாங்கி நின்னோம். டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சுங்க சாமியை பார்த்துட்டு வெளியே வர வேலைக்கு. நீங்கள் திருச்செந்தூர் பிளான் பண்ணிங்கன்னா ரொம்பவே ரஷ்ஷுங்க, எப்போவுமே ரஷ்ஷாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி சீக்கிரமே முன்னாடியே போய் க்யூவில் நில்லுங்க. அப்போ தான் வந்து சாமியை பார்த்துட்டு வெளியே வரவே டூ ஹவர்ஸ் ஆகிடும். கண்டிப்பாக அந்த டைமையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் அங்கேயே வந்து கடலில் குளிக்கணும்னு ஒரே அழ தன்மிக்கா. அங்கே கொஞ்சம் சேஃப் இல்லைன்றதுனால நான் அங்கே குளிக்க வைக்கவே வைக்கல. சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே நாங்கள் எப்போ திருச்செந்தூர் போனாலும் மணி ஐயர் ஹோட்டலில் தாங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும் பிரேக்ஃபாஸ்ட். கொஞ்சம் வெயிட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட் எல்லாம் வேறு லெவலில் இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. அங்கே தான் கடலில் குளிக்க வைக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரே ஃபீல் பண்ணான்னு சொல்லிட்டு இங்கே பீச் வியூ மாதிரி எங்கேயோ ரிலாக்ஸாக இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப பெருசாக ரஷ் எல்லாம் இல்லைங்க, சூப்பராக இருந்துச்சு. அங்கே போய் அவளை இறக்கி விட்டுட்டோம். அவள் கார்லேயே உட்காந்துட்டு வராள், கொஞ்சம் டயர்டாயிடுறா. இந்த மாதிரி அப்பப்போ பீச்சில் இறக்கி விட்டா கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆயிடுறாங்க. இறக்கி விட்டத்தாங்க கையை விட்டுட்டு ஓட பார்க்குறா. ஜாலியாக விளையாட்டு இருந்தா. ரொம்ப நேரம் தண்ணியில் அமக்கலம் பண்ணிவிட்டு அப்புறம் அவளை கூப்பிட்டு போய் குளிக்க வச்சு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி அப்படியே கிளம்பிட்டோம். நேராக வந்து நாங்கள் கன்னியாகுமரி போயிட்டோங்க. கொஞ்சம் ஏமாற்றம் தான் சொல்லணும். கன்னியாகுமரியில் வந்து நாங்கள் கண்ணாடி பிரிட்ஜை பார்க்கணுன்னு தான் மெயினாக போனோமே. நாங்கள் போன வருஷம் போனப்போ கூட கன்னியாகுமரி போய் பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த வாட்டி கண்ணாடி பிரிட்ஜுக்காகவே போனோம். ஆனால் வந்து ஸ்பெஷல் டிக்கெட்டோட க்யூவே எங்கேயோ நிற்குதுங்க. அவ்வளோ நேரம் நம்ம போய், நான் ஒரு லெவன் தேர்ட்டிக்கு போனோன்னு வச்சுக்கோங்களாங்க. அங்கே போயிட்டு க்யூவில் நின்னாலே நாங்கள் ஈவினிங் தான் டோக்கனே வாங்குவோம் போல். போட்டுக்கு போகிறதுக்கு டோக்கன் டிக்கெட்டே வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடும் போல. ஏன்னா அவ்வளோ பெரிய க்யூ நின்றுச்சு. இது பார்த்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கன்னியாகுமரியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து வட்டக்கோட்டைன்னு ஒரு கோட்டை இருக்குங்க.
சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணிடவே பண்ண.
பண்ணிடாதீங்க. இது வந்து திருவிதாங்கூர் அரசு வந்து கடல் ஓரத்துலேருந்து அயல்நாட்டோர் வந்து போர் தொடுக்கிறத வாஷ் பண்ணுன்றதுக்காகவே கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. மேலெல்லாம் காவலாளி நின்று காவல் காப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாங்க. சூப்பராக அவ்வளோ ஹைட்டு கட்டியிருக்காங்க. கண்டிப்பாக கப்புள் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறவங்களாம் இந்த இடத்த மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பராக இருக்குது. இந்த மேலே உட்காந்துட்டு இந்த பீச் வியூவை பார்க்குறதுக்கே சூப்பராக அமைதியாக இருந்துச்சுங்க. அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு எழுந்து வரவே மனசே இல்லைன்னு தாங்க சொல்லணும். அப்படியே நாங்கள் எழுந்துட்டு ராமேஸ்வரம் கிளம்பிட்டோம். நைட்டு போயிட்டு ராமேஸ்வரத்தில் ஆல்ட் ஆகிட்டோங்க. ராமேஸ்வரம் ஏன் பேர் வந்துச்சுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ராமர் வந்து ராவணனை வதம் பண்ணதுக்கப்புறமா ராவணன் வந்து பிராமணன், அவருக்கு பிரம்ம ஓஷ்டி தோஷம் வந்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மணலானே மணலாலே ஆன ஈஸ்வரனை வச்சு பூஜை பண்ணாராம். ராமரே ஈஸ்வரனை பூஜை பண்ணதுனால ராமேஸ்வரம் பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. சூப்பரான இடங்க. புண்ணிய ஸ்தலங்களில் முக்கியமான ஸ்தலமும் கூட. மொத்தம் இருபத்தி மூணு தீர்த்தம் இருக்குங்க. ஃபஸ்ட்டு தீர்த்தம் வந்து அக்னி தீர்த்தம். அக்னி தீர்த்தம்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, கோவிலுக்கு எதிர்க்க இருக்க கடலில் ஃபஸ்ட்டு நீங்கள் குளிச்சிடணும். நாங்கள் வந்து ஃபைவ் ஓ கிளாக் போயிட்டு ஃபஸ்ட்டு கடலில் குளிச்சிட்டோங்க. கடலில் குளிச்சுட்டு உள்ளே இருபத்தி ரெண்டு தீர்த்தத்துக்கு ஃபஸ்ட்டு டோக்கன் வாங்கிட்டோம். தீர்த்தம் அஞ்சரை மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ண உடனே நாங்கள் போயிட்டோம். மொத்த தீர்த்தமும் குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே ஈர துணியோடவே போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு எங்களுக்கு வெளியே வரும்போது நைன் தேர்ட்டி ஆகிடுச்சுங்க. நாங்கள் டூ ஹண்ட்ரட் டிக்கெட் தான் வாங்கினோம். அதுக்கே ஒன்றரை மணி நேரம் லைனில் நின்னோங்க. அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் நல்லா திருப்தியாக சாமியை கும்பிட்டு வந்தோங்க. கும்பிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் ரூமை வெக்கேட் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் தனுஷ்கோடிக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் தனுஷ்கோடிக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த எண்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே லெஃப்ட்லேயே ஒரு ரோடு திரும்புவோம். அந்த காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கோதண்ட ராமர் கோயிலுங்க. ரெண்டு பக்கம் கடல் நடுவில் ரோடுங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்கள் போகும்போது இந்த கோயிலை மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான கோவில், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ராவணனை வதம் பண்ணதுக்கப்புறமா விபூஷணனுக்கு இங்கே தான் முடி சூட்டினாங்கன்னு சொல்கிறாங்க. உள்ளே வந்து ராமர், லக்ஷ்மணர், சீதாம்மா இருக்காங்க. சைட்லேயே வந்து ஆஞ்சநேயரும் விபீஷணனும் இருக்காங்க. விபீஷணனுக்கு வந்து அந்த முடி சூட்டின மாதிரியே அந்த சிலை இருக்குங்க. அழகாக தலையில் கிரீடம் வச்ச மாதிரியே சிலை இருந்துச்சு. நாங்கள் சாமியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இங்கே கொஞ்சம் மேடாக பீச் வியூ இருக்குது. கொஞ்சம் இறங்கி எல்லாரும் விளையாடுற மாதிரி இருந்துச்சு. தன்மிகா திரும்பவும் அங்கே இறங்கிட்டா விளையாட. வேணான்னா கூட கேட்கல, சரி நான் விளையாட்டோன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து இந்த மாதிரி சுற்றி டென்ட்டு போட்டு உள்ளே மிதக்கிற கல் சொல்லிட்டு வச்சுருக்காங்க. தண்ணியில் போட்டால் அந்த கல் அப்படியே மிதக்குச்சு. இதை எல்லாரும் வந்து ஒரு ஐதீகமாக தலையில் தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டாங்க. நானும் என் ஹஸ்பண்ட் கூட சரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். ஃபஸ்ட்டு அவர் தலையில் தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டார். அது அப்படியே மிதக்குச்சு. நானும் அந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே கிளம்பிட்டோங்க. நீங்கள் தனுஷ்கோடி போகும்போது லாஸ்ட்டாக எண்டு வரைக்கும் போயிட்டு திரும்பி வாங்க. நடுவுலேயே ஒரு சிலர் ஆ போதும் ரெண்டு பக்கம் கடல் தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறீங்க. ஆனால் எண்டு வரைக்கும் போய் லாஸ்ட்டாக நம்ம அந்த அரசோட முத்திரை வச்சுருப்பாங்க, அது வரைக்கும் போய் யூட்டன் பண்ணிட்டு வரும்போது தாங்க அவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு பக்கம் கடல், நடுவில் ரோடு, நம்ம போகும்போது அந்த சில்லுன்னு காற்று அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கல் மேலெலாம் ரொம்ப நேரம் உட்காந்துருந்தவங்க கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணுமே. லாஸ்ட் எண்டு வரைக்கும் போயிட்டு வந்தோம். எண்டு வரைக்கும் போயிட்டு அப்படியே திரும்பி வந்து ரிட்டன் போனோம். இந்த தனுஷ்கோடியோட வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குங்க, கண்டிப்பாக போனீங்கன்னா அதை மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. நான் கூட டயர்டாக ஆகிடுச்சுங்க, பீச்செல்லாம் விளையாடி அமக்கலம் பண்ணிட்டு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு படிக்கட்டு இருக்குன்னு நினச்சி பயந்துட்டு நான் வேணாம் இந்த வியூ பாயிண்ட்லாம் வேணாம், நம்ம தான் அப்படியே பார்த்துட்டுமே போகலான்னு சொன்னேன். என் ஹஸ்பண்ட் தான் இல்லை இல்லை கண்டிப்பாக போகணும் வா போகலாம் அப்படின்னு சொன்னார். நூற்றி எண்பது ஸ்டெப்ஸாங்க. எப்படா எப்பான்னு யோசித்தேன். ஆனால் போன உடனே ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, லிஃப்ட்டு வச்சுருக்காங்க உள்ளே, அப்படியே போய் ஏறினோடனே லிஃப்ட்டில் போய் மேலே ஏறிடுறோம். அந்த வியூ பாயிண்ட்லேருந்து இந்த தனுஷ்கோடி அழகை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா இந்த வியூ பாயிண்ட் பார்க்கறத மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நாங்கள் போய் லஞ்ச் சாப்பிடும்போது தான் பார்த்தா எதிர்க்க வந்து அப்துல் கலாம் ஐயாவோட நினைவிடம் இருந்துச்சு. நீங்கள் ராமேஸ்வரம் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த நினைவிடத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஒரு பிளேஸுங்க. கிட்ஸை கூப்பிட்டு போய் காட்டுறதுக்கு முக்கியமான ஒரு பிளேஸ்னே சொல்லணும். அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. உள்ளே செல்ஃபோன் அலோவ் கிடையாது. நாங்களே எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே வெளியே திரும்பவும் காரில் வச்சுட்டு அப்படியே உள்ளே போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். சூப்பராக இருக்குங்க. இதை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நேராக பாம்பன் பிரிட்ஜ் பார்க்க போயிட்டோங்க. நான் இறங்கியே பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன். கீழவே இறங்கி போய் அழகாக பொறுமையாக பார்த்துட்டு வந்தேங்க. சூப்பராக இருந்துச்சு. இது புதுசாக கட்டின பிரிட்ஜு போல், இன்னும் ஓப்பன் பண்ணலன்னு சொன்னாங்க. ஆனால் சூப்பராக அழகாக இருக்குங்க, அழகாக கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. நீங்கள்லாம் வந்து இந்த பொங்கலுக்கு எங்கே போனீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் ராமேஸ்வரம் போயிட்டு வந்திருக்கீங்கன்றதும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பட்டனையும் தட்டிடுங்க. மகிழ்ச்சி.